Hi, good morning. Welcome to Indhu'sinfo. Hi friends, இன்றைக்கி அந்த E-CERTIFICATES பற்றி ஒரு சின்ன அப்டேட் தான் உங்களுக்கு போட போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், E-CERTIFICATES வந்து நம்ம கையில் வரப்போகுது இன்னும் ஃபியூ டேஸில். ஸோ ட்ரைனிங்கில் வந்து அதுக்கான எல்லா ஒர்க்குமே முடிச்சிருக்காங்க. ஏன்னா மோஸ்ட்லி வந்து அப்பர் ப்ரைமரிஸ்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க இல்லையா? So prime one to fifth எடுக்கிறவங்களுக்குமே பாதி க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஏதோ ஒரு சின்ன சின்ன பிளேஸில் மட்டும்தான் இருக்குது. பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம ஐடிகே ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ண எல்லா வாலண்டியர்ஸ்க்குமே சர்டிஃபிகேட்ஸ் வந்து ரெடி ஆயிருச்சு. அதை வந்து நமக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ண போகிறாங்க. நம்ம இப்போ லாஸ்ட் டைம் வந்து சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க, அது எல்லாமே நமக்கு ஹார்ட் காப்பியாக கையில் தான் கொடுத்தாங்க எழுதி. பட் இந்த டைம் வந்து எல்லாருக்குமே கொடுக்கணும், மொத்தம் டூ டூ லேக்ஸ் வாலண்டியர்ஸ் கிட்ட கொடுக்கணுங்கிறதுனால எல்லாருக்குமே வந்து மெயில் இல்லை மெசேஜில் தான் வந்து அனுப்ப போகிறாங்க. ஸோ சர்டிஃபிகேட்ஸாக மெயிலில் கூட நிறைய பேர் வந்து மெயில் ஐடியில் மிஸ்டேக்காக இருக்குது, போய் சேராதுங்கிறதுக்காக அவங்கவுங்க அந்த கான்டாக்ட் நம்பர் நம்ம கொடுத்தோம் இல்லையா, அந்த கான்டாக்ட் நம்பருக்கு த்ரூ லிங்க் வழியாக அனுப்ப போகிறாங்களாம். ஸோ அந்த லிங்க்லேருந்து நம்ம சர்டிஃபிகேட்ஸை டவுன்லோட் பண்ணிக்கணும். அதாவது அதுக்கு வந்து நம்ம ஐடி கொடுக்கணும், இது கொடுக்கக்கூடாது. வாலண்டியர் ஐடி மட்டும் தான் கொடுக்கணும், சென்டர் ஐடிலாம் கொடுக்கக்கூடாது. வாலண்டியர் ஐடி கொடுத்து நம்ம அதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கணும். ஸோ இது வந்து எல்லா நிறைய கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எல்லா இடத்துலையுமே ஏதாவது ஒரு சின்ன பர்சன்டேஜ்லேயாச்சும் நமக்கு யூஸ் ஆகும். அதனால எல்லோரும் ரொம்ப சேஃபாக வச்சுக்கோங்க. அப்புறம் கவர்மெண்ட்டில் இப்போ அரசாணை வந்திருக்கு இல்லையா, அந்த டுவெண்ட்டி ஃபைவ் சிக்ஸ் ஸ்கீமாக இருக்கட்டும், இனிமேல் வரப்போகிற ஸ்கீமாக இருக்கட்டும், கண்டிப்பாக இதுக்கு முன்னாடி செஞ்ச தன்னார்வலர்களை காண்டாக்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த E-CERTIFICATES-ஐ கண்டிப்பாக எல்லா இடத்துலையுமே நம்ம சப்மிட் பண்ண வேண்டிய வாய்ப்பு இருக்கும். அப்போ மட்டும் தான் நமக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. ஏன்னா இப்போ அவங்களுடைய டேட்டா நம்ம டேட்டா அவங்ககிட்ட இருந்துச்சு. ஸோ ஏதாவது வாய்ப்பு வந்தால் அவங்களே நமக்கு இன்ஃபார்ம் பண்ணி கூப்பிட்டாங்க, அதனால் போயிட்டுருந்தோம். இனிமேல் வந்து நம்ம அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும் அந்த E-CERTIFICATE-ஐ வச்சு. வேறு எந்த ஒரு ஜாப் இருந்தாலும், கவர்மெண்ட் ரிலேட்டட் ஒர்க்ஸ் இருந்தாலும். ஸோ இ E-CERTIFICATES வந்து எல்லோரும் சேஃபாக வச்சுக்கோங்க. அது வந்ததும் நான் உங்களுக்கு அதை அப்டேட் பண்ணுறேன். நீங்களும் உங்கள் மெசேஜ் மெயிலை செக் பண்ணி அதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.